இருக்கின்றது. இந்த சூழ்நிலை இணைய பல்கலைக்கழகம் தொடர்பா முனைவர் நக்கீரன் ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும்னு கேட்டுக்கொண்டதால அவருக்காக சபையோட அனுமதியோட ஒரு சிறிய செய்தியை சொல்லி முடித்துவிடலாம். ஏன்னா அடுத்த பேச்சாளர் வரணும்.
நக்கீரன், இயக்குனர், Tamil இணைய பல்கலைக்கழகம். அவர் சொன்ன ஒரு கருத்துக்கு விடைய கேள்வி இல்லை, இது ஒரு சப்ளிமெண்டாக கூட எடுத்துக்கலாம். இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த தரப்படுத்த யூனிகோட் பற்றிய ஒரு அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என்று உங்களுடைய செய்தியாக ஒரு சொல்லிக் கொள்கிறேன். இந்த குழு அமைத்து ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக அந்த குழு செயல்பட்டு பல சோதனைகளை செய்து இறுதியாக ஒரு பரிந்துரையை அரசுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த பரிந்துரையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
நன்றி. எப்படி பயன்படுத்துவது, அதில் பல வகையான Tamil உள்ளீடுகள் இருக்கும்போது எப்படி அதை தரப்படுத்துவது, அதில் உள்ள சிரமங்கள், கணினியில் Tamil எவ்வாறெல்லாம் இன்னும் ஒருங்கிணைந்து பலரோடு சேர்ந்து பல நிலைகளில் பயன்படுத்தப்படலாம் என்று பேசியவர் இடையிடையே சில வினாக்களையும் கேட்டு சபையையும் தட்டி எழுப்பியவராக தெரிந்தார். அந்த வகையில் பேராசிரியர் வே. ராமன் அவர்களுக்கு நம்முடைய நன்றி. இப்பொழுது திரு இளங்கோ மெய்யப்பன் அவர்கள் தன்னுடைய படைப்பை படைக்க வருகிறார். அவர் use of technology in running a school in USA, அதாவது கலிபோர்னியா Tamil அகாடமி CTA என்ற பள்ளியை பற்றி, அதை நடத்துவது குறித்தும் அதில் தொழில்நுட்பம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பது குறித்தும் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார். இவர் சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். கடந்த 18 ஆண்டு காலமாக அமெரிக்காவில் வசிப்பவர். Tamil இணையம் 2002 மாநாடு அமெரிக்காவில் நடந்த பொழுது தொண்டூழியராக தம்முடைய முழுமையான ஆதரவை தந்தவர். இவர் கலிபோர்னியா Tamil அகாடமி என்ற பள்ளியின் ஃப்ரீமன் கிளைக்கு கடந்த 2 ஆண்டு காலமாக பள்ளி முதல்வராக இருந்திருக்கின்றார். ஓய்வு நேரங்களில் கதை, நாடகங்கள் எழுதுவதில் அதிக விருப்பம் கொண்டவராக திகழும் இவர் 2 நாடுகளில் வாழ்ந்தவர், 2 பண்பாடுகளை அறிந்தவர். அவ்வகையில் Tamil, ஆங்கிலம் என இருமொழியில் தன்னுடைய படைப்புகளை படைக்க வருகிறார் திரு இளங்கோ மெய்யப்பன் அவர்கள்.
நன்றி நடுவர் அவர்களே. அவையோர்க்கு வணக்கம். மகாகவி பாரதியார் எழுதிய ஒரு கவிதையை கொண்டு என்னுடைய, நான் பேசுறது கடைசி வரைக்கும் கேட்குதா? என்னுடைய கட்டுரையை நான் தொடங்குகின்றேன். யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் Tamil முழக்கம் செழிக்கச் செய்வீர். திறமான புலமை எனில் வெளிநாட்டோர் அதை வணங்கச் செய்தல் வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். அந்த தேமதுர தமிழோசை அமெரிக்காவிலும் கலிபோர்னியா மாநிலத்திலும் பரவும் வகை செய்தலில் கலிபோர்னியா Tamil அகாடமிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு.
இந்த California Tamil Academy, California Tamil Kalagam, இது வெறும் ஒரு 13 மாணவர்கள் கொண்டு 1998 தொடங்கின ஒரு பள்ளி. அப்ப அதோட பிரைமரி அப்ஜெக்டிவ், அதோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, அங்க வளர்ற பிள்ளைகளுக்கும் அங்க இருக்கிற இளைஞர்களுக்கும் Tamil சொல்லிக் கொடுக்கிறது. Tamil சொல்லிக் கொடுக்கிறது மட்டும் இல்லாம, ஒரு பாடத்திட்டமா அதை சொல்லிக் கொடுக்கிறது மட்டும் இல்லாம, கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ், அங்க வந்து பள்ளி ஆண்டு விழா அப்படின்னு ஒன்று நடத்துவோம் நாங்க, ஆனுவல் டே. அது மாதிரி ஒரு கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸை வந்து, அதாவது இயல், இசை, நாடகம், மியூசிக், டான்ஸ், டிராமா, அதே மாதிரி எந்த கலை வடிவத்திலையுமே அந்த Tamil மொழியை வந்து நாங்க கத்துக்கிட்டோம், அந்த உணர்வு பூர்வமாக ஒரு கலை வடிவத்துல நாங்க அதை வெளியில காமிக்கிறோம் அப்படின்றதுக்காக அந்த மாணவர்களை என்கரேஜ் பண்ற மாதிரி நாங்க அந்த பள்ளி ஆண்டு விழா நடத்துறது. ஒரு Tamil கத்துக்கிறதுல ஒரு ட்ரூ பேஷன், ஒரு நல்ல ஆர்வத்தோட, வெறுமன கடமைக்காக அப்பா அம்மா வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பள்ளிக்கு போ Tamil கத்துக்க அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம, அந்த மாணவர்களை ஆமா நாங்க Tamil கத்துக்கணும், எனக்கு Tamil பேசணும், எங்க ஊர்ல இருக்கிற தாத்தா பாட்டியோட நான் Tamil பேசணும், Tamil படங்கள் பார்த்தா எனக்கு வசனங்கள் தெரியணும் அப்படின்ற உண்மையான ஒரு ஆர்வத்தோட அந்த Tamil கத்துக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அங்க யூசி பர்க்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பெரிய பல்கலைக்கழகம் இருக்கு. நீங்க இந்த செம்மொழி மாநாடை வந்து நேத்திக்கு நீங்க அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்க ப்ரொஃபசர் ஜார்ஜ் ஹார்ட் யூசி பர்க்லி பல்கலைக்கழகத்துல வந்தவர் தான். அந்த யூசி பர்க்லி பல்கலைக்கழகத்துல Tamil சேர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அங்க வந்து Tamil சொல்லிக் கொடுக்குறாங்க, Tamil துறைன்னு ஒண்ணு இருக்கு, Tamil பாடங்கள் நடத்துறாங்க, Tamil ஆசிரியர்கள் இருக்காங்க, பேராசிரியர்கள் இருக்காங்க, Tamil மாணவர்கள் இருக்காங்க. இப்ப இந்த Tamil பள்ளியில படிக்கிற மாணவர்கள் கல்லூரிக்கு போகும் பொழுது தமிழை ஒரு பாடமா எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அவங்க வந்து ஆரம்ப காலத்துல இருந்து Tamil படிக்கணும். அதுக்கு இந்த Tamil பள்ளி வந்து பெரிதும் உதவுது. இதையெல்லாம் விட தாண்டி ஒரு ஐடென்டிட்டி, இப்ப மொழி அப்படின்றது வந்து ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்றது மட்டும் சொல்லல. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா மொழி வந்து is an expression, அது கம்யூனிகேஷன், அது ஒரு எக்ஸ்பிரஷன். எக்ஸ்பிரஷன்னா எக்ஸ்பிரஷன் ஆஃப் your emotion, ஒரு ஆர்ட் ஃபார்ம், உங்க கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ், உங்க பண்பாடு எல்லாத்தையும் வெளிப்படுத்துறது தான் மொழி. அது வந்து எல்லாமே உங்களுக்கு தரது வந்து ஒரு ஐடென்டிட்டி. நான் தமிழன் அப்படின்றது வந்து ஒரு ஐடென்டிட்டி. அங்க வளர்ற பிள்ளைங்களுக்கு வந்து நான் ஏன் Tamil கத்துக்கணும் அப்படின்றத முதல்ல வர கேள்வி. நான் ஏன் Tamil கத்துக்கணும்? எனக்கு வந்து பள்ளியில அது உதவ போறது கிடையாது. என் நண்பர்கள் எல்லாம் அமெரிக்கர்கள், என் நண்பர்களை பழகுறது உதவ போறது கிடையாது. நான் ஏன் கத்துக்கணும் அப்படின்றதான் கேட்கறாங்க. ஒரு சென்ஸ் ஆஃப் ஐடென்டிட்டி, நான் ஒரு தமிழன், அதனால நான் Tamil பேசணும் அப்படின்றது ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்றது தான் இந்த பள்ளி. இந்த பள்ளி பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 98ல வந்து வெறுமனே 13 மாணவர்களோட தொடங்குனது. இப்ப வந்து 2010ல வந்து 1800 மாணவர்கள் படிக்கிறாங்க.
இது வந்து அமெரிக்கா நாட்டுல கலிபோர்னியால ஒரு மாநிலத்துல 1800 மாணவர்கள் படிக்கிறாங்க. ஒரு 5 வாலண்டியர்ஸ் பெற்றோர்கள், ஒரு 5 பேர் Tamil ஆர்வம் இருக்கிறவங்க தான் முதல்ல இதுக்கு வந்து ஆரம்பிச்சாங்க. ஒரு வீட்டுல ஒரு அறையில வந்து Tamil சொல்லி கொடுப்போம், அவங்கள்ட்ட இருந்து நூல்கள் வச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து 350க்கும் மேற்பட்ட தொண்டு ஊழியர்கள் வேலை பார்க்கறாங்க. 6 பிரான்ச்சஸ் இருக்கு. ஒரு கிளை தான் இருந்துச்சு கியூபர்டினோன்ற நகரத்துல ஒரு கிளை இருந்தது. இப்ப 6 கிளைகள் இருக்கு. அஃபிலியேட்டட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கிளைகள் இல்லாம ஆனா எங்க பாடத்திட்டத்தை பின்பற்ற பள்ளிகள் அது வந்து இப்போ ஒரு 4 மாநிலங்கள்ல இருக்கு. Arizona, Washington, New Jersey, Texas அப்படின்ற 4 மாநிலங்கள்ல அது இருக்கு. இப்ப நீங்க அந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா, அந்த குரோத் சார்ட்ல சிடிஏ வந்து 1998ல 13 மாணவர்கள், ஒவ்வொரு ஆண்டும் அது பெருகிக்கிட்டே போச்சு. இப்ப 2010ல கிட்டத்தட்ட 1800 மாணவர்கள். எங்க குறிக்கோளான இது வந்து இது வரைக்கும் கிடைத்த வெற்றி. ஆனா கிடைக்கக்கூடிய வெற்றிகள் இன்னும் நிறைய இருக்கிறது. ஏன்னா அங்க இருக்கிற தமிழர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை விட ஜாஸ்தி இருக்காங்க, இதை விட அதிகமா இருக்காங்க தமிழர்கள். அவங்க எல்லாருமே இன்னும் Tamil பள்ளிக்கு வரல. ஏன்னா நாங்க வந்து இதே மாதிரி நல்லா நடத்திக்கிட்டு வந்தானா எல்லாரும் வருவாங்கன்ற நம்பிக்கையோட நாங்க இன்னும் அதை சிறப்பா நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப என்ன மாதிரி பாடத்திட்டங்கள், என்னென்ன கோர்சஸ் நாங்க ஆஃபர் பண்றோம் இந்த பள்ளிக்கு? ப்ரீ ஸ்கூல் 1 and 2, 3 வயசுல இருந்து எங்க பள்ளியில நீங்க சேரலாம். 3 வயசு பிள்ளைகள் சேரலாம். 3ல இருந்து 5 வரைக்கும் ப்ரீ ஸ்கூல் 1 and 2. அதுக்கப்புறம் 5ல இருந்து 8 வரைக்கும் பேசிக் 1, 2 and 3. அதுக்கப்புறம் கிரேட் 1 to great 7. இது வந்து கொஞ்சம் அந்த இளைஞர்கள், கொஞ்சம் பெரியவங்க, Tamil படிக்க வாய்ப்பு இல்லாத பெரியவங்க, அமெரிக்காவுக்கு வந்தவங்க, கலிபோர்னியால இருக்கிறவங்க, எனக்கு எழுத படிக்க வேண்டாம், எனக்கு வெறும் பேச மட்டும் எனக்கு தெரியணும், மத்தவங்க பேசுறது எனக்கு புரியணும், நான் தமிழ்ல பேச இயலணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கான்வர்சேஷன் கோர்சஸ் அப்படின்னு நாங்க நடத்துறோம். அதை அவங்க எடுத்துக்கலாம். ஹை ஸ்கூல் கிரெடிட் ப்ரோக்ராம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இது நாள் வரைக்கும் அங்க இருக்கிற Tamil மாணவர்கள் 9, 10, 11, 12 வகுப்புகளுக்கு போனா ஃபாரின் லாங்குவேஜ் ரிக்குவயர்மெண்ட் நாங்க எல்லா ஸ்கூல்லையுமே ரிக்குவயர்மெண்ட் இருக்கு. நீங்க ஹை ஸ்கூல் பாஸ் பண்ணோம்னா ஏதாவது ஒரு பிற நாட்டு மொழியை நீங்க கத்துக்கணும். இதனால் வரைக்கும் நம்ம Tamil மாணவர்கள் ஸ்பானிஷ் தான் கத்துப்பாங்க. ஏன்னா அது ஒண்ணுதான் இருந்துச்சு, ஸ்பானிஷ் கத்துப்பாங்க. சீன மாணவர்கள் மேண்ட்ரின் கத்துப்பாங்க. ஆனா இப்ப நாங்க வந்து தமிழுக்கு அந்த அங்கீகாரம் வாங்கி கொடுத்துருக்கோம் அந்த ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட்ல. அதனால இப்ப கடந்த 2 ஆண்டு காலமாக அங்க வளர Tamil மாணவர்கள் தமிழை ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் ரெக்குவயர்மெண்டா எடுத்து படிச்சு 4 வருஷம் படிச்சு அது ரெக்குவயர்மெண்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணி ஹை ஸ்கூல் கிராஜுவேட் பண்ண.